அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நமஸ்காரம். ஆஸ்ட்ரோ பிருந்தா கோயம்புத்தூர்லேருந்து நான் பேசுகிற இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப லைஃபுக்கு முக்கியமான ஒரு டாபிக். அவங்களோட வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய விஷயத்தில் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது இப்போ நம்ம எடுத்திருக்கிற இந்த டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை எந்த துறையை தேர்ந்தெடுத்து படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான கைடன்ஸ் தான் இது. எயித்து வரும்போதே எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே கிளி வர ஆரம்பிச்சிடும். இந்தியாவில் எப்போவுமே என்ன குரூப் எடுக்கிறது, பியூர் சயின்ஸ் எடுக்கிறதா, சயின்ஸ் வித் மேக்ஸ் எடுக்கிறதா, ஆர்ட்ஸ் வித் கம்ப்யூட்டர் எடுக்கிறதா, இது நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வர ஆரம்பிச்சு. அதுக்கேற்ற மாதிரி குரூப்ஸே பார்த்திங்கன்னா ரொம்ப வேஸ்ட்டாக இருக்குது. எஜுகேஷன் சிஸ்டமே ரொம்ப வேஸ்ட்டாக எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. தொழில் அதை விட வேஸ்ட்டாக எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 200 வருஷத்துக்கு முன்னால், 100 வருஷம் முன்னால் கூட, 50 இயர்ஸ் பிஃபோர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஜோசிக்கிட்ட போனால் குறிப்பிட்டு ஒரு 7-8 தொழில் தான் இருக்கும். கட்டட வேலை செய்கிறவங்க, வண்டி ஓட்டுறவங்க, மிஷின்ஸ் இயக்கிறவங்க, ஜோசியருங்க, சமையல்காரங்க, வடித்தொழில் செய்கிறவங்க, துணி நெசவாளர்கள், விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி எடுத்துடலாம். இவ்வளோதான் மேக்சிமமே, இவ்வளோ ஃபீல்டு தான் இருக்கும். மருத்துவம், இந்த மாதிரி பொறியியல். இப்போ வந்து என்னன்னா மருத்துவம் அப்படின்னு தொட்டாலே அந்த மருத்துவத்தில் இவ்வளோ டிவிஷன்ஸ், என்ஜினியரிங் அப்படின்னு தொட்டால் என்ஜினியரிங்கில் ஒரு 100 டிவிஷன்ஸ், சயின்ஸு தொட்டால் சயின்ஸில் ஒரு 100க்கு ஆயிரக்கணக்கில் டிவிஷன்ஸு. ஸோ பயங்கர கன்ஃபியூஸ்டான ஒரு ஸ்டேட்டில் தான் எல்லாருமே இருக்காங்க. சில நட்சத்திரங்கள் இருக்குது, சிலர் ஜாதகத்தில் சில நட்சத்திரங்கள் சில குழந்தைகள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இந்த துறையை அவங்க தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக அவங்க தப்பு கிடையாது, தப்பான துறை கிடையாது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். அந்த ஒரு கைடன்ஸ் கொடுக்க முடியும். அறிவியலை படிக்க வேண்டிய ஆளை போய் என்ஜினியரிங்கில் போட்டு, என்ஜினியரிங் படிக்க வேண்டிய டெக்னிக்கல் ஜாதகரை கொண்டு போய் சயின்ஸில் போட்டு, இல்லை கிரியேட்டிவிட்டியில் கொண்டு போட்டு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கன்ஃபியூஷன்ஸ் பண்ணக்கூடாதுல்ல. அதுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இது வந்து எப்போ பார்க்கணும் நீங்கள் ஜாதகம் அப்படின்னா, குழந்தை 9th படிக்கும்போதே பார்த்துடணும், 10th வரும்போதே பார்த்துடணும், 11th admission போடுறதுக்கு முன்னால் இந்த துறையை தேர்ந்தெடுத்த தவறு கிடையாது அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் கன்சல்டேஷன் எடுத்தவங்க நிறைய பேர் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வருவாங்க 2-3 இயர்ஸ் கழிச்சு வந்துட்டு உங்ககிட்ட கேட்டு தான் எங்கள் பொண்ணு இந்த கோர்ஸ் படிச்சா, பையன் இந்த கோர்ஸ் படிச்சாங்க, நல்லபடியாக முடிச்சிருக்காங்க, இல்லை நீங்கள் சொன்ன மாதிரியே தடை வந்துச்சுங்க, அதுக்கப்புறம் இப்படி ஆச்சுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆக்கப்பூர்வமான ஒரு ரிப்ளையோட தான் வந்திருக்காங்க.
அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் ஒரு குழந்தையோட ஜாதகத்தில் தனுஷ் உத்திராடமாக இருந்தாலும் சரி, மகர உத்திராடமாக இருந்தாலும் சரி, ஜென்ம நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவங்க தனுஷ லக்னமோ மகர லக்னமோ ஒரு குழந்தை இருந்து என்ன ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் லக்னம் தனுஷாவோ மகரமாவோ இருந்து அந்த லக்னம் உத்திராடத்தில் நின்னாலும் சரி, ரெண்டாம் அதிபதியோ ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ ஒருத்தரோட ஜாதகத்தில் உத்திராடத்தில் நின்னாலும் சரி, இது பொருந்தும். நான் சொன்னது எஸ்பெஷலி லக்னம் நிற்கும் நட்சத்திரம், சந்திரன் நிற்கும் நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரம் உத்திராடத்தில் இருந்தால் இந்த மாதிரி கோர்ஸ் எடுத்தால் தவறு கிடையாது. அப்படின்னா அதுக்குள்ளே என்னெல்லாம் வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அறிவியல் எடுத்தீங்கன்னா microbiology, biotechnology, Siddha, any kind of research studies work out ஆகும், தவறில்லை. அவங்களுக்கு அது வந்து தவறான துறையாக தப்பான ஸ்ட்ரீம் லைன் எடுத்துட்டோம் அப்படின்னு பயப்பட வேண்டியிருக்காது. ரெண்டாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் லா, அதாவது பிஏ லா, பிஎல் படிக்கிறது, எம்எல் படிக்கிறது, பேச்சுலர் ஆஃப் லா, எம்பிஏ. எம்பிஏல பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இருக்குது. ஹெச்ஆர் இருக்குது, ஃபினான்ஸ் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது. இது வந்து ஹெச்ஆருக்கு பொருந்தும், ஃபினான்ஸுக்கு பொருந்தும், மார்க்கெட்டிங்க்கு புதன் சேரணும். அப்போ அதுலேயும் உட்பிரிவினை இருக்குது. ஆனால் எம்பிஏ படிக்கலாம். இது வந்து டெக்னிக்கல் ஜாதகம் இல்லை. இங்கே இவங்களை இன்ஜினியரிங் படிக்க வச்சிங்கன்னா, உத்திராடம் சம்மந்தப்பட்டவங்களை இன்ஜினியரிங் படிக்க வச்சிங்கன்னா, ஃபோர்டுலேயும் போய் டாட்டாலையும் போயிட்டு எகெயின் அவங்க ஹெச்ஆர்லேயோ இல்லைனா ஃபினான்ஷியல் செக்டரில் தான் அவங்களுக்கு கிடைக்கிற. ஐடியில் போனாலே ஃபினான்ஷியல் செக்டர் ப்ராஜெக்ட் தான் கிடைக்கும். அவங்க படிச்சிருப்பாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிருப்பாங்க, ஐடியில் போய் ஃபினான்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் பிடிக்குதோ பிடிக்கலையோ பணம் வருதுன்னு எல்லாரும் எல்லாம் செஞ்சிடறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு சிலருக்கு தான் அது முடியாது. எனக்கெல்லாம் கோடி ரூபா கொடுத்தாலும் எனக்கு அந்த தொழில் பிடிக்கலன்னா நான் செய்ய மாட்டேன். அந்த வேலையில் என்னால் ஒன்றி இருக்க முடியல, லவ் பண்ணலைன்னா நான் செய்ய முடியாது என்னால். அப்படியே குவிட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தது any kind of science and research work out ஆகும். எஜுகேஷன், குழந்தைகள் சார்ந்து, அது not only education, க்ரீச்சர் நடத்தலாம், கிண்டர் கார்டன் டீச்சராக இருக்கலாம், அகாடமி ரன் பண்ணலாம். அப்போ குழந்தைகள் சார்ந்து, கல்வி சார்ந்து, சட்டம் சார்ந்த படிப்புகள் படிக்கலாம். அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்த கல்வி, அதில் எஸ்பெஷலி சித்தா, மைக்ரோபயாலஜி, பயோடெக்னாலஜி எல்லாம் குழந்தைகள் சார்ந்த, சட்டம் சார்ந்த கல்விகள் படிக்கலாம். எம்பிஏ படிக்கலாம். பேங்கிங், ஃபினான்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு. அஸ்ட்ராலஜி, பீடியாட்டிக், பிடிஎஸ், சயின்ஸில் எஸ்பெஷலி பிடிஎஸும் சித்தாவும் ஒர்க் அவுட் ஆகும். உத்திராடம் சம்மந்தப்படும் போது அவங்களுக்கு பிடிச்சதை தொழிலாக கன்வெர்ட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா காலபுருஷோட ஒரிஜினல் அஞ்சாம் பாவமான சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேஷனை அவங்க ப்ரொஃபஷனாக கன்வெர்ட் பண்ணலாம். அப்போ சின்னதுலேருந்தே அவங்களுக்கு படிக்கிறதுக்கு இதான் வருது அதான் வருதுன்னு கன்ஃபியூஸ் ஆகிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பேஷன் ஒரு விஷயம் பிடிச்சி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை ப்ரொஃபஷனலாக தொடலாம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து டான்ஸ் கற்றுட்டு இருப்பாங்க, ஐடியில் வேலை பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா டான்ஸ் டீச்சராக கன்வெர்ட் இருப்பாங்க. ஐடி ஒரு அகாடமி ரன் பண்ணி டான்ஸ் கோச்சாக ட்ரைனராக மாறி இருப்பாங்க. அப்போ எனி கைண்ட் ஆஃப், இன்னும் ஷார்ட்டாக இப்போ புரிய வச்சாரு பார்த்தீங்களா, any kind of consultant, advisor, guide, mentor, preacher, நிறைய பேர் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது டிரெக்டராக இருக்காங்க. மூவி டிரெக்டராக கூட நான் பார்த்துருக்கேன், not producer, மாட்டிக்குவாங்க, டிரெக்டராக கூட பார்த்துருக்கேன். ஸோ உத்திராடம் ஒரு ஜாதகத்தில் ப்ராமினெண்ட்டாக இருந்துச்சுன்னா என்ஜினியர் ஆக்கிடாதீங்க. சிம்பிள். கடைசியாக அல்டிமேட்டாக சொல்ல வர்றது இதுதான். சயின்ஸில் போட்டுருங்க, இல்லைனா சயின்ஸ் வித் மேத்ஸ் போடுங்க. பியூர் சயின்ஸ் அட்வைசபிள், வர்ற மார்க் வரட்டும் அப்படின்னு. இல்லைனா சயின்ஸ் வித் மேத்ஸ் வந்து அட்வைசபிள். அதுக்குள்ளே இன்னும் ஃபில்டர் பண்ணி என்ன லைனுக்குள்ளே எடுத்தால் பெஸ்ட்டாக இருக்குங்கிறது கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் தான் சொல்லணும். ஆனால் என்ஜினியர் ஜாதகம் அல்ல. ஆராய்ச்சி கல்வியில் வரதும் குழந்தைகளோட டீல் பண்ணுறவங்கள கன்சல்டன்ட் அட்வைசர் கைடாக இருக்கிறவங்கள போய் நட்டு போல்ட்டு கழட்ட வைக்கிறதும் படம் போட்டு இது பண்ணுறது போய் லாக் பண்ணி விட்டுறக்கூடாது, டெக்னிக்கலாக போய் லாக் பண்ணி விட்டுறக்கூடாது. இதை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் திருப்பி நான் அடுத்த நட்சத்திரம் உத்திராடம் திருவோணத்துக்கு வந்துடலாம். கொஞ்சம் டப்பு டப்புன்னு முடிக்கலான்னு பார்க்குறேன், லாங் பெண்டிங். ஸோ உத்திராட நட்சத்திரம் குழந்தையோட ஜாதகத்தில் ப்ராமினெண்ட்டாக இருந்துச்சுன்னா இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிடுங்க போதும். Love you all. Astro Brindha again from Coimbatore. Stay safe. Universe always has your back.